அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, குபேரனாய் வாழ வேண்டுமா? குபேரன் போல நிறைய செல்வ வளத்தோட வாழணுமா? ஒரு அற்புதமான மழைநீர் சூட்சம parigaram. ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கு இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்றதுனால நமக்கு நல்லது தான் நடக்கும். எவ்வளவோ விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிறோம், எவ்வளவோ விஷயங்களை ஷேர் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் ஷேர் பண்ணுங்க, நல்லது நடக்கும். அவங்களுக்கும் நல்லது நடக்கும், உங்களுக்கும் நல்லது நடக்கும். அன்பான ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், மிகப்பெரிய உயரத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை இருந்தால், உங்களிடம் உயர்வான எண்ணங்கள் இருக்க வேண்டும். உங்களிடம் உயர்வான எண்ணங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். குபேரனாய் வாழ வேண்டும் என்ற ஆசை நம்மில் அத்துணை பேருக்கும் நிச்சயமா இருக்கு. குபேரனா வாழணும்னா என்ன? பண கஷ்டம் இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு அவர்கள் எதிர்காலத்திற்கு அவர்களுக்கு தேவையான பணத்தை சேமிக்கும் திறனும், தினமும் அவர்களுக்கு தேவையான செலவுகளை செய்யும் திறனும் நமக்கு இருக்கணும். அதுக்கே நம்ம கஷ்டப்பட்டோம்னா அது என்ன வாழ்க்கை? சிந்திச்சு பாருங்க. இந்த பணப்பிரச்சனை இல்லாம குபேரனா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா மழை நீரை தவற விட்டு விட வேண்டாம். மழை நீர் என்பது இயற்கை இந்த பூமிக்கு தரக்கூடிய அற்புதமான ஒரு கொடை. அந்த மழை பெய்யும் சமயத்துல ஒரு மண் பாத்திரத்துல கொஞ்சம் மழை நீரை சேகரிக்க வேண்டும். இந்த parigaram செய்யறதுக்கு மண் பாத்திரம் கண்டிப்பா வேணும். உங்க வீட்டில் ஒன்று வாங்கி தயாரா வச்சுக்கோங்க. எப்ப மழை வருதுன்னு காத்துக்கிட்டு இருங்க. அப்படி மழை வரும்போது அந்த மண் பாத்திரத்துல தண்ணீர் பிடிக்கணும். அந்த மண் பாத்திரத்தை தண்ணீர் பிடித்து வீட்டில் வச்சிருங்க. மழை நின்ற பிறகு அந்த மழை நீரை மண் பாத்திரத்தில் சேகரிச்சிங்க இல்லையா, அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். கொஞ்சமாக வேப்ப இலை, வேப்ப இலை அல்லது துளசி இலை அல்லது அருகம்புல் எது கிடைச்சாலும் சரி, அதை போட்டு அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். வீட்டில் இருக்கிற எல்லா அறையிலையும், வீட்டை சுற்றியும், வீட்டில் வெளியே எல்லா இடத்துலையும் அந்த தண்ணீரை தெளித்து வரணும். இப்படி நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குபேரனுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தால நீங்களும் குபேரனா வாழ்வீங்க. ஒரு முறை மழை நீரை சேகரித்தால் அந்த நீரை எந்த நேரத்தில் வேணா நீங்க தெளிச்சு விடலாம். மழை நின்ன பிறகு அல்லது மறுநாள் காலையில கூட நீங்க அதை தெளிச்சு விட்டுறணும். தண்ணி ஃபுல்லாக தெளிச்சு விட்டுறணும். திரும்பவும் மழை வரும்போது திரும்பவும் தண்ணீர் பிடிக்கணும். அதே மண் பாத்திரத்தை கூட பயன்படுத்திக்கோங்க. தண்ணீர் பிடித்து வாய்ப்பு கிடைக்கும் போது தெளிச்சுட்டு வரணும். இப்படி தொடர்ந்து நீங்க செய்யணும். தொடர் முயற்சி தான். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்க செய்து வர செய்து வர செய்து வர நீங்களே நன்றாக உணர்வீர்கள் உங்கள் குடும்பத்தில் பணம் சேரும் அற்புதத்தை. அன்பு கூர்ந்து இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை என்னும் சேவை அமைப்பு தினமும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னதான சேவையை சிறப்பாக செய்வதற்கு அன்ன சேவா என்ற ஒரு அமைப்பை தொடங்கி சில சகோதர சகோதரிகள் மூலமாக இந்த சேவையை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த அன்னசேவா குழுவின் சார்பாக வருகின்ற மாசி மகா சிவராத்திரி ஆயிரம் சிவபக்தர்களுக்கு உணவு தருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தருக்கு ஆகும் செலவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சிவபக்தனுக்கு மகா சிவராத்திரி அன்று உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த மாசி மகா சிவராத்திரி அன்னதானம் மற்றும் எங்களது அன்ன சேவாவின் ஒவ்வொரு நாள் அன்னதானத்திற்கும் உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்த இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் அன்ன சேவா திட்டத்தில் இணையுங்கள். அவ்வாறு நீங்கள் அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பை செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். உங்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்கின்றோம். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.